அன்னதானம் செய்வோம். சாய்பாபா கூறுவதைப் போல், பசித்தவனுக்கு உணவு கொடு, தாகத்தோடு இருப்பவனுக்கு தண்ணீர் கொடு, உடை இல்லாதவனுக்கு உடை கொடு. இதை நீ செய்தால் கடவுள் மிகவும் சந்தோஷப்படுவார். சர்வம் சாய் மயம். ஓம் சாய் ராம். தானத்தில் சிறந்தது அன்னதானம். திருவண்ணாமலையில் செய்யப்படும் அன்னதானம் உலகிலேயே மிகவும் சிறப்பு வாய்ந்தது ஆகும். அண்ணாமலையில் மட்டுமே உண்ணாமுலை தாய் உண்ண முடியாத அளவில் மலையளவு தானத்தை செய்கிறாள். அண்ணாமலை மட்டும்தான் இவ்வுலகின் அட்சய பாத்திரம் ஆகும். திருவண்ணாமலை கிரிவலப் பாதையில் உள்ள சாதுக்கள், திருவண்ணாமலை கிரிவலப் பாதையில் உள்ள மூத்த சிவனடியார்கள், முதியோர்கள், ஊனமுற்றோர்கள், மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கு அவர்கள் இருக்கும் இருப்பிடம் சென்று தினமும் காலை சிற்றுண்டி வழங்கி வருகிறோம். இன்று இந்த அன்னதானத்திற்கு நன்கொடை கொடுத்து உதவிய ஓசூரை சேர்ந்த ஏ எம் கே கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நிறுவனர் திரு கிருஷ்ணன் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரது வர்த்தகமும் குடும்பமும் எல்லாம் வல்ல அண்ணாமலையார் மற்றும் சீரடி சாய்பாபாவின் பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்க பிரார்த்தனை செய்வோம். சர்வம் சாய் மயம். ஓம் சாய் ராம். ஹரி ஓம் நமசிவாய.